அதிமுக கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்று உங்களை விட நான் அதிகம் நம்புகிறேன். ஏனென்றால் ஆப்ஷன் இல்லை. இன்னைக்கு இந்த கொடுங்கோல் ஆட்சியை அகல வேண்டும், யாரால் அகற்ற முடியும் அப்படிங்கும்போது பல காலமாக இந்த கொடுங்கோல் ஆட்சியை அகற்றிய கட்சி உங்கள் கட்சி என்ற அடிப்படையில் உங்களைத்தான் தேர்ந்தெடுக்க முடியும். அண்ட் மக்களின் நம்பிக்கை பெற்ற தலைவராக திரு பழனிசாமி இருக்கிறார். வேற என்ன ஆப்ஷன்? சின்ன பிரச்சனைக்கு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடுற நிர்வாகிகளை நாளைக்கு நான் எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்து அனுப்புனா அவசர ஆத்திரத்துக்கு போய் அவங்ககிட்ட பிரச்சனை சொல்ல முடியுமா? வேணா ரீல்ஸ் போடுவாங்க, ரெண்டு பேனர் வைப்பாங்க. ஸோ ரொம்ப தெளிவாக அருண்ராமோட கட்டுரையிலே கரூருக்கு முன் கரூருக்கு பின் என்று பார்க்க வேண்டும் என்று சொன்னார் அல்லவா? கரூருக்கு முன் இருந்த நிலைமை வேறு. ஒரு மாபெரும் மாற்று சக்தியாக திரு விஜய் அவர்களை பார்த்தார்கள் மக்கள் என்பது உண்மை. ஒரு நெருக்கடியில தானே ஒரு தலைவனோட தகுதியும் திறமையும் தெரியும். இந்த நெருக்கடி நீங்க எப்படி கையாளுறீங்கன்றது.
ஒருவேளை இந்த நெருக்கடி அவர் கையாண்டிருந்தார்னா முதலமைச்சராக கூட வாய்ப்பு இருந்தது.
ஆமா, நம்ம இருக்கலையே நிக்கிறாயா? அப்போ எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமாளிப்பாரு. இவர் தான் இதை வீழ்த்த முடியும், இவர் தான் திமுகவை வீழ்த்த முடியும். திமுக போலீஸுக்கு தானே பயப்படுறீங்க? யார் போலீஸ் இது? திமுக போலீஸை பார்த்து பயந்து தானே நீ என் தொண்டை மேல லத்தி சார்ஜ் பண்ணு எழுதி கொடுக்குறீங்க. உன் தொண்டை, அந்த தொண்டனை கிட்ட வந்தானா அடின்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்குறீங்க நீங்க. அப்ப அந்த அந்த கட்சியை பார்த்து இப்படி பயப்படுற ஒரு ஆள் நீங்க எப்படி அந்த கட்சியை வீழ்த்துவீங்க?